கோவையில் இருபத்தி மூன்றாவது ஜூனியர் தேசிய வூசு சாம்பியன்ஷிப் போட்டி வீரர் வீராங்கனைகள் அணிவகுப்புடன் வண்ணமயமான கலை நிகழ்ச்சியுடன் துவங்கியது. கோவையில் தேசிய அளவிலான இருபத்தி மூன்றாவது வூசு ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டி அரசூர் பகுதியில் உள்ள கே பி ஆர் கல்லூரி வளாகத்தில் துவங்கியது. ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ள இதன் துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு வூசு சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜான்சன் அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் இந்திய வூசு சங்கத்தின் தலைமை செயல் அதிகாரி சுஹைல் அகமது, கல்லூரி முதல்வர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கே பி ஆர் கல்விக் குழுமங்களின் தலைவர் கே பி ராமசாமி, கோவை மாநகர காவல்துறை தெற்கு துணை ஆணையர் சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ள போட்டியில் பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், மணிப்பூர், மகாராஷ்டிரா, கேரளா, தமிழ்நாடு என நாடு முழுவதிலும் இருந்து சுமார் ஆயிரத்தி முன்னூறு வீரர் வீராங்கனைகள் போட்டியில் கலந்து கொண்டனர். முன்னதாக துவக்க விழாவை முன்னிட்டு முப்பத்தி ஓரு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. தொடர்ந்து தற்காப்பு கலையான வூசு கலையை மாணவ மாணவிகள் வாள், சுருள்வாள் மற்றும் கம்புகளை சுற்றி அசத்தலாக செய்து காண்பித்தனர். இதனை கூடியிருந்த பார்வையாளர்கள் கைகளை தட்டி ஆரவாரம் செய்தனர். போட்டிகள் முறையே சான்சு மற்றும் டவுலு ஆகிய இரண்டு பிரிவுகளில் நடைபெற்றன. துவக்க விழாவில் தமிழ்நாடு வூசு சங்கத்தின் தொழில்நுட்ப இயக்குநர் ரவி, கோவை மாவட்ட தலைவர் கணேசன், கே பி ஆர் கல்லூரியின் உடற்கல்வி இயக்குநர்கள் செந்தில், முத்துலட்சுமி, ஸ்டாலின் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.